Film today நேயர்கள் வெங்கடேசன் பணிவான வணக்கங்கள். உளவுத்துறை ஐஏஎஸ்ன்னு சொல்கிற உளவுத்துறை இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டில் திண்டாடி கொண்டிருக்கிறது, ஆச்சரியப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழக அரசு வந்து இன்றைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து எப்படி நடந்ததுன்னு தெரியாமல் யோசித்து கொண்டிருக்கிறது. இவ்வளோ பீடிகையாக சொல்கிறேனே, இது எந்த விஷயம் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பீங்க. விஜயகாந்த் அவர்களுடைய இறந்த பிறகு இன்று வரையும் விஜயகாந்த் இருக்கக்கூடிய அந்த சமாதிக்கு கூட்டம் அலை அலையாக வந்து கொண்டிருக்கிறது. ஐஏஎஸ் ரிப்போர்ட் வந்து ஏன் இவ்வளோ பேர் வராங்க தெரியலன்றாங்க அவங்களே. ஏன்னா செலிப்ரிட்டிஸ் வந்து ஒரு அஞ்சு நாளாக தொடர்ந்து ஒரு ஆறு நாள் வந்தாங்க, அதோட முடிஞ்சிச்சு, அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்க வேலையில் இந்த குறிப்பாக இந்த காணும் பொங்கல், மாட்டுப் பொங்கல், பொங்கல் மூணு நாளில் பார்த்தீங்கன்னா கட்டுக்கடங்காத கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம் வருது. இந்த கூட்டத்தை எப்படி கட்டுப்படுத்தணும்னு அவங்களுக்கு முடியல. ஏன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் உள்ள போலீஸார் தான் அங்கே போடுறாங்க. ஆனால் கூட்டம் வந்து அலை அலையாக வந்துட்டு இருக்கப்ப அப்போ விஜயகாந்த் அவர்கள் யார் அப்படின்னு பார்க்குறப்ப, ஏன்னா இது வந்து இவர் எம்ஜிஆர் மாதிரி தான் திரு விஜயகாந்த் அவர் பார்க்குற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா விஜயகாந்தை வந்து சின்ன எம்ஜிஆர்னு சொல்கிறாங்க. ஏன்னா சின்ன எம்ஜிஆர்னு சொல்கிறது காரணம் என்னென்னா, விஜய் எம்ஜிஆர் ஃபார்முலா என்னென்ன இருக்கோ அதையெல்லாம் விஜயகாந்த் ஃபாலோ பண்ணார். படம் நடிச்சிட்டு இருக்கப்பயே தன்னாலான இயன்ற உதவியை மற்றவர்கள் செஞ்சிட்டு இருந்தார். தன்னால் படம் நடிக்கிறதுக்கு முன்னாடி தன்னால் முடிந்த அளவு புது டெக்னீஷியனை ஊக்கப்படுத்தியிருந்தார். இன்னும் பல விஷயங்கள் விஜயகாந்த் வந்து எம்ஜிஆரை ஃபாலோ பண்ணி வந்தனால தான் அவர் சின்ன எம்ஜி சின்ன எம்ஜிஆர்னு சொல்கிறாங்க. இன்றைக்கு அவருடைய கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய தே தேமுதிமுக அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அவருடைய சமாதிக்கு இவ்வளோ பேர் வராங்க அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்சி சார்பட்டு எப்படி மக்கள் மனதில் வந்து கட்சி சார்பு இல்லாமல் மக்கள் மனதில் எப்படி எம்ஜிஆர் வென்றெடுத்தாரோ அதேமாதிரி திரு விஜயகாந்த் அவர்களும் கட்சி சார்பு இல்லாமல் மக்கள் மனதில் வென்றெடுத்தனால்தான் இன்றைக்கு அனைத்து கட்சியை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு சாறை சாறையாக வருகிறார்கள். அனைத்து மதத்தை சேர்ந்தவர்கள் இன்று சாலை சாலையாக வருகிறார்கள். அப்போ நீங்கள் ஐஏஎஸ் ரிப்போர்ட் என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து சார் நீங்கள் நூறு பேர் தான் வந்தாங்க, நீங்கள் ஐம்பது பேர் வந்தாங்க, நாங்கள் நாங்கள் வந்து நாற்பது போலீஸ் இருக்கிறோம், கொஞ்சம் விலைக்கிறோம் சார், இருபது போலீஸ் தான் போட்டுக்கிறோம் சார், பத்து போலீஸ் போதும் சார், அஞ்சு போலீஸ் போதும் சார், அப்புறம் விஜயகாந்தோட கல்யாண மண்டபத்துக்குன்னு ஒரே ஒரு போலீஸ் போட்டால் போதும் சார் அப்படின்னு நிலைமை வரும்னு நினச்சிட்டு இருக்கப்ப இவர்கள் வந்து இருபது போலீஸ் போட்டது இன்னைக்கு நாற்பது போலீஸ் வந்து ஐம்பதுலேருந்து ஐம்பது அறுபது போலீஸ் போட கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி கூட்டம் வருது, கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கு, அவங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அப்போ நீங்கள் நீங்கள் சென்னை மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய திரு எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் திரு கருணாநிதி அவர்களும் திரு அண்ணா சம அண்ணா அவர்களும் நாலு பேரோட சமாதி இருக்குது. அதில் வந்து கட்சி சார்பு இல்லாமல் எல்லாருமே போவாங்க. எப்படின்னா எம்ஜிஆர் சமாதி உறவையும் போயிட்ட பிறகு சரி பக்கத்தில் அண்ணா சமாதி அதையும் பார்த்துடலாம், பக்கத்தில் தானே கலைஞர் சமாதி அதுவும் பார்த்துடலாம், பக்கத்தில் தானே ஜெயலலிதா சமாதி அதையும் பார்த்துடலாம். அப்படிதான் ஒரு டூரிஸ்டாக தான் அங்கே ஆட்கள் போவாங்க தவிர கட்சி ரீதியாக அங்கே யாருமே வந்து போகிறத நான் பார்த்ததில்லை. ஆனால் இன்றைக்கு மெரினாவில் வரக்கூடிய கூட்டத்தை விட, ஏன்னா பக்கத்திலே கடற்கரை இருக்குது, என்டர்டைன்மெண்ட் இருக்குது, இந்த சைடு தூர்தர்ஷன் இருக்குது, ஒன்ஸ் நீங்கள் எம்ஜிஆர் சமாதியில் என்டர் ஆகிட்டுனா ஜெயலலிதா சமாதியை பார்த்துடலாம், கலைஞர் சமாதியை பார்த்துடலாம், அண்ணா சமாதியை பார்த்துடலாம். அங் அது மிகப்பெரிய ஒரு சுற்றுலா தலம் மாதிரி அது கொண்டு வந்த வேலையில் அங்கு வருகிற கூட்டத்தை விட இங்கு விஜயகாந்துக்கு கூட்டம் சாறை சாறையாக ஏன் வருதுன்னு சொல்லி ஐஎஸ்கே புரியல. உளவுத்துறையை வந்து திக்கு முண்டாடி, என்னடா இவ்வளோ பேர் வராங்கன்னு அவங்க புரியல. அப்போ என்ன இது ஒரு காரணம்னா, எப்படி வந்து எல்லா ஜாதி மதத்தை தாண்டி எல்லா பிரிவினரையும் தாண்டி எல்லா class people, low class, middle class, higher class, upper middle கிளாஸ்ன்னு சொல்லுகிற எல்லா கிளாஸ்லையும் எப்படி போய் எம்ஜிஆர் சென்றடைந்து தன் கொள்கைகளை பரப்பி தான் செய்த நல்லது மூலம் மக்கள் மனதில் நீங்காத இடம்பெற்ற பொன்மனச்செம்மல் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி திரு விஜயகாந்த் இடம்பெற்ற ஒரே காரணத்தினால தான் இன்றைக்கு யாரும் நினைத்து பார்க்காத அளவுக்கு அந்த கூட்டம் வந்து கொண்டிருக்கிறது. தமிழக அரசு திண்டாடுகிறது, என்னடா இது நம்ம நினைச்ச மாதிரி இல்லை வேற மாதிரி போகுது. விஜயகாந்த் அவர்களுடைய தேமுதிமுகன்னு சொல்லுகிற தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை எந்த அரசியல் கட்சியில் வேணால் சேர்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு கண்டிஷனுக்கு இப்போ விஜயகாந்த் வந்து இறந்தும் வாழ வைக்கிறார் அப்படின்னு தான் சொல்கிறோம். இன்றைக்கு வந்து திரு திமுக அவர்களும் தன் கதவை வந்து தேசிய திராவிட முற்போக்கு கழகத்தை திறந்து வைத்திருக்கிறது, அதிமுகவும் தன் கதவை திறந்து வைக்கிறது, பாஜகவும் தன் கதவை திறந்து வைத்திருக்கிறது. விஜயகாந்த் யானை இருந்தாலும் ஆண் பொன், யானை வந்து இருந்தாலும் ஆண் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன் சொல்லுவாங்க. அதேமாதிரி விஜயகாந்த் இருக்கும் பொழுதும் சிங்கமாக இருந்தார், இன்னைக்கு இறந்த பிறகும் அவர் சிங்கமாக வாழ்ந்தனால்தான் இன்றைக்கு அவர் இறந்த பிறகும் அவருடைய அனுதாப ஓட்டு கண்டிப்பாக மக்கள் மனதில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும் சொல்லி எல்லா கட்சிக்காரர்களும் அவர்கள் கூட்டணி சேர்க்கறதுக்கான ஒரு வேலையை தொடங்கியிருக்காங்க. அப்ப இன்றைக்கு மெரினா பீச்சில் இருக்கக்கூடிய அந்த நான்கு பெரும் தலைவர்களுக்கு பெரும் தலைவர்களுக்கெல்லாம் வர முடியாத ஒரு கூட்டம் விஜயகாந்துக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. போலீஸ் வந்து திக்குமுடாடுகிறது. இதை அவங்களால அனலைஸ் பண்ணவே முடியல. விஜயகாந்தே எனக்கு தெரிஞ்சு வந்து விஜயகாந்த் குடும்பத்தாரே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு மூணு நாள் இருக்கும், நாலு நாள் இருக்கும், அதோட ஓஞ்சி போயின்னு நினைச்சாங்க. ஆனால் அப்படி இல்லாமல் இன்றைக்கு குறிப்பாக மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல்லாம் கட்டுக்கடங்காத ஒரு கூட்டம். ஸோ இப்போ இது இது மூலம் என்ன தெரிய வருதுன்னா, இப்பொழுது கூட விஜயகாந்த் அவர்கள் இறக்காமல் அவர் இன்னொரு வாழ்ந்து கொண்டிருக்கிறார், மக்கள் மனதில் வந்து வீன்று கொண்டிருக்கிறார், அவர் குடும்பத்தாருக்கு அவர் ஒரு ஒரு தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்றதான் தெளிவாக புரியுது. அப்போ ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். எப்படி வந்து ஜெயலலிதா அவர்களோ, எம்ஜிஆர் அவர்களோ, கருணாநிதி அவர்களோ, திரு அண்ணா அவர்களோ மக்கள் மனதில் நீங்காத இடம் பெற்று இன்று வரையும் அவருடைய தொண்டர்கள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரோ, அந்த வரிசையில் திரு விஜயகாந்த் அவர்களும் அவர்களுடைய தொண்டர் ம மத்தியில் மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.